ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நீண்ட நாளாக ஒரு லாங் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அது பார்த்திங்கன்னா இப்போ தான் முடிஞ்சுது. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா திருச்சி, திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. எங்கே போக போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லாங் ட்ராவல். எப்போதுமே தமிழ்நாடுடைய கேபிட்டல் சின்ன வயசில் எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு, தமிழ்நாடு கேபிட்டல் பார்க்கணுன்னு. அதை தமிழ்நாடு கேபிட்டல் சின்ன வயசில் பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். தமிழ்நாடு கேபிட்டல் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் இந்தியாவின் கேபிட்டல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். இப்போ வந்து இந்தியாவின் கேபிட்டல் பார்க்கறதுக்காக நம்ம திருச்சி ஜங்ஷனில் இருக்கோம். இங்கேருந்து டிக்கெட் பதிவு பண்ணியாச்சு. இனி வந்து போக போக நம்ம வந்து பார்ப்போம் எப்படி இந்த பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு. சரி வாங்க பார்ப்போம். இதான் கிருஷ்ணா கிருஷ்ணா நதி பார்த்துங்க. கிருஷ்ணா நதி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா மிக சிறப்பாக இருக்குது கிருஷ்ணா நதி. ஆந்திராவிலேருந்து கிருஷ்ணா நதி போகுது. சூப்பர்ல கிருஷ்ணா நதி. நம்ம காவேரி மாதிரி இருக்கு, காவேரியோட பெருசாக இருக்கு. அகலம் வந்து காவேரியை விட பெருசாக இருக்கு. போய்கிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் வந்த பாடம் இல்லை.
இது வந்து கிருஷ்ணா நதி. ஆமாம், இந்த கிருஷ்ணா நதி விஜயவாடா போகிறதுக்கு முன்னாலே கிருஷ்ணா நதி. ஆ நல்ல நீளமான நதி தாங்க. நம்ம இதை விட காவேரியை விட பெருசாக இருக்குது. காவேரியாச்சும் அந்த நீளம் இருக்குமான்னு தெரியல.
ஒரு கோவில் கூட இருக்குது.
இது கடுமையான நீளமாக இருக்குது.
என்ன கோவில்னு தெரியல, நல்லா பெரிய கோயிலாக இருக்கு.
தூரமாக போயிட்டே இருந்துச்சு ரொம்ப நேரம்.
தெரியுது பார்த்தீங்களா கோயில்?
அது முன்னால் பின்னால் கோவில் எல்லாமே தெரிஞ்சது. ஆனால் வெயில் தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஒரு சிறப்பு தான். ஒவ்வொரு ஊராக போகும்போது இப்போ விஜயவாடாங்கும்போது நாங்கள் எங்கே போகிறோம்னா ஆந்திராவில் போகிறோம். ம் ஆந்திரா போயிட்டு இப்படி போய்கிட்டே இருக்குது பாருங்கள். ம் தடன்னு போகும். ஆட்டோ
குளிப்பதற்கு படி பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுன்னா குளிக்கிறதுக்கே எவ்வளோ பெரிய ஏரியா.
கொஞ்சம் நேரம் போகுதா பார்த்தீங்களா? எவ்வளோ நேரம் இதுவே கொஞ்சம் நேரம் போகுது.
இங்கேருந்து ஹைதராபாத் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
போய்கிட்டே இருக்கு. ம் ஆனால் பயணம் பார்த்தீங்கன்னா இரவு மூணு ம விடிய காலை மூணு மணிக்கு கிளம்புனது. இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இருபத்தெட்டு ஒரு ஆறு மணிக்கு இறங்க ஆரம்பிச்சு.
விசாகப்பட்டினம் வந்தாச்சு. இது
இது ஆந்திரா முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா
இப்போ பார்த்தீங்கன்னா டக்கு டீபோ ஃபாரஸ்ட்டு அப்படிங்கிற பகுதியில் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது.
தெலுங்கானாவும் தாண்டின பிறகு இந்த இது
இப்போ வந்து காலையில், அதாவது நேற்று விடிய காலையில் இருபத்தேழு காலையில் மூணு மணிக்கு திருச்சியில் ஏறினது.
இது வந்து தெலுங்கானா தாண்டினா அது மகாராஷ்டிரா அந்த அந்த பார்டர்
இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திரா, தெலுங்கானா,
தெலுங்கானா தாண்டி மகாராஷ்டிரா. இது வந்து மகாராஷ்டிரா தாண்டி
வந்து நாற்பது நாள் தாண்டி இது உத்தரப்பிரதேஷ் போகிறோம்.
இல்லை
அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டேஷன் வந்து போபால்.
போய்கிட்டே தான் இருந்துச்சு அந்த ஏரியா. ரொம்ப நல்லா அந்த ஏரியா தாண்டுற வரையும் அப்படிதான் இருந்துச்சு.
பார்ப்போம் எப்படி இருக்குது ட்ராவல்லாம்.
இது கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா போபால் ஏரியா நல்லா வந்துருக்கு. அதுவும் தாண்டி தான் வந்துச்சு போபால் அந்த ஏரியா அந்த தான். ஆனால் ஒரு பெ பெரிய பிரச்சனை இல்லைங்க. நார்த் இந்தியன்ஸ் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பெரிய எதுவுமே இல்லை. என்ன சீட்டு நான் வந்து அப்பர் கிளாஸு. கீழே இருந்தவங்க பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு எவனை பார்த்தாலும் பொழுத்து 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா கொத்திக்கிட்டே இருந்தாங்க, சுற்றிக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா வண்டியிலே விற்கிறாங்க. மகாராஷ்டிரா தாண்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரியானா, ஹரியானா மகாராஷ்டிரா அடுத்து என்ன பீகாரா, பீகார் அந்த ரேஞ்ச் இது எந்த பகுதி?
ஆக்ரா வந்தாச்சு. ஆக்ரா பார்த்தீங்கன்னா
பீகார்.
ஆக்ரா ரயில்வே ஸ்டேஷன் தான்.
பீகாருக்கு அடுத்து ராஜஸ்தான்
நெக்ஸ்ட்டு ஆக்ரா தாஜ்மஹால் போகும்போது நம்ம பார்ப்போம்.
பீகார். ஆமாம்,
ஆமாம், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தெரியுமான்னு பார்த்தேன், தாஜ்மஹாலே தெரியலை.
இதே வருது பார்த்தீங்கன்னா. ஆனால் எந்த வீடுமே பூசலைங்க.
சார்
எங்கேயாச்சும் ஒரு இடத்துல பூசியிருப்பாங்க பூசியிருப்பாங்கன்னு நானும் பார்க்குறேன்.
வீடுகள் தான் தெரியுது.
ஒரு இடத்துல கூட பூசலைங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு பயணம் வந்து நல்லா டெல்லியில் வந்து சிறப்பாக இருந்துச்சு.
யாருக்கும் தெரியுதான்னு பார்ப்போம். இந்த நேரம் தேடி பார்ப்போம். சரி, இந்த சைடு
ஆனால் நம்ம
ஆனால் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அது போல் நல்லா எங்கேயுமே பூச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ரயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு டாய்லெட் வந்து அறவே நல்லா இல்லை.
தெரிஞ்சு ஆந்திராவுக்கு அடுத்து வேறு எங்கேயுமே ஃபுல்லாகவே வந்துட்டோம் நாங்கள்.
யூரின் மட்டும் போயிட்டு அடக்கி அடக்கிட்டே வந்தோம்.
எங்கேயுமே வீடு பூசவே மாட்டேங்கிறாங்க. பாருங்க
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வெறும் வீடு தான். எதுவுமே பூசின பில்டிங்கே இல்லை.
தாஜ்மஹாலே.
எல்லாம் சும்மா எல்லாமே அப்படியே தாண்டி நம்ம
ஹாய், வணக்கம் நண்பர்களே. டெல்லி வந்தாச்சு.
டெல்லி.
டெல்லி டெல்லியை சுற்றி பார்த்துட்டு ஒவ்வொரு பகுதியாக ஓடுவோம். ஓகேங்களா? பாய்.
ஆமாம், இது வந்து நிஜாமுதீன் ஸ்டேஷன் வந்துருச்சு. டெல்லியில் வந்து நிஜாமுதீன் ஸ்டேஷன் ஒரு ஆறே கால் போல் ஆமாம், கரெக்டாக ஒரு ஆறரை இதெல்லாம் வந்துருச்சு. ம்.
होता है, रियल बात है। हाँ।